அனுதினமும் சூரியோதயத்தோடு இணைந்து சில நினைவுகளும் உதித்து எழுகின்றன. சில விருப்பங்கள், அற்புத நினைவுகள், வாழ்க்கையின் போராட்டங்கள். ஆனால் அனைத்து நிகழ்வுகளும் சுபம் அடைவதில்லை. அனைத்து போராட்டங்களும் வெற்றி கொள்வதில்லை. அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுவதும் இல்லை. அனைத்து யாத்திரைகளும் தன் இலக்கை அடைவதும் இல்லை. ஏன்? சரியான முயற்சி இல்லை என சிலர் காரணம் கூறலாம். விளைவுகளை பூரணமாக சிலர் நம்பலாம். சிலர் வெறுப்பு கொள்ளலாம். வேறு சிலரோ உண்டான தோல்விகளுக்கு காரணம் தாம் செய்த வினைகள் என்றும் கருதலாம். ஆனால் உண்மையில் விளைவுகளுக்கு காரணம் என்ன? அனைத்திலும் ஒன்று குறையாக இருப்பதே. அது இருந்தால் வெற்றி நிச்சயமாகும். அக்குறையே அன்பெனும் காதல். அன்பு சாஸ்திரங்களின் பரிபாஷையில் இல்லாதது, அஸ்திரங்களின் பலத்தினால் வாய்க்காதது. அது மண்ணை தோண்டினாலும் கிட்டாதது, விண்ணை அடைந்தாலும் கைக்கு எட்டாதது. அன்பெனும் காதல் எங்குள்ளது? எவ்வாறு பூரணத்துவம் பெறுவது? அதை அடைவதற்கு தக்க மார்க்கம் யாது? விளக்கம் தரவே நான் இங்கு முயற்சி மேற்கொண்டுள்ளேன். வாருங்கள், இந்த அற்புத யாத்திரையில் என்னோடு பங்கு கொள்ள. காதல் எனும் அன்பினை உரக்கச் சொல்லும் அற்புத கதைக்கு நீங்களும் சாட்சியாகுங்கள். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை நிரூபிக்கும் கதை இது. அதோடு இந்த யாத்திரையில் பங்கெடுப்பதில் சங்கடமே இல்லை. எவ்வித அறிமுகமும் தேவையில்லை. ஆனால் ஒற்றை மந்திரத்தை மனதாரத்தாம் கூற வேண்டும். ராதா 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 ராதா.
உருவாவது மண்பானை. இதில் நீரை ஊற்றி வைப்பார்கள். அந்த நீர் நன்னீராகவும் குளிர் நீராயும் விளங்கும். நீரானது கொடும் தாகத்தை போக்கும். சற்றே சிந்தியுங்கள். சுழல்கின்ற இரு சக்கரங்கள் சரியாகச் சுழலாவிடின், சரியாக நீர் மண்ணோடு குழையாவிடின், குயவர் வடித்த வடிவம் அக்னியில் சரியாக ஒருவேளை வேகாவிடில் என்ன நிகழும்? அதுவே ஹிருதயத்தோடும் நிகழ்கின்றது. காதல் எனும் அன்பானது நீர் எனின் அதோடு குழையும் மண்ணே மனமாகும். மனம் எனும் பாத்திரத்திற்கு நம்பிக்கை எனும் சக்கரமும் தேவையானது. அதோடு விழிநீர் கொண்டு மண் குழைக்கப்பட வேண்டும். காலம் என்கிற ஓட்டத்தில் அந்த பானை வடிவம் பெறாவிடில், பரீட்சை எனும் அக்னியில் அது ஒருவேளை சுட்டெரிக்கப்படாவிடில், அன்பெனும் காதல் மனதில் தங்கவே தங்காது. காதலில் வெற்றி கொள்ள வேண்டுமெனில் மனப்பூர்வமாய் காரியமாற்ற வேண்டும். அதோடு மனம் உரைக்க வேண்டிய மந்திரச் சொல் ராதா ராதா. எனக்கு அருகில் விருட்சங்கள் உள்ளன, செடிகள் உள்ளன, புஷ்பங்கள் உள்ளன. காண்கிறீர்களா? அழகாக உள்ளதா? கண்களுக்கு புலப்படும் அழகு இது. இதே நிலை காதலிலும் உருவாவதுண்டு. மனம் கவர்ந்தவர் பற்றி எண்ணியதும் அவரின் வதனம் தோன்றி ஹிருதயம் முழுவதும் இன்பம் என்பது பொங்கும். அந்த மகிழ்ச்சிதான் காதலின் அடையாளம் என்பது இங்கே உண்மையா? இல்லை, அது நம்முடைய நேத்திரங்கள் உணரும் உடல் ரீதியான அழகாகும். மனம் ஸ்வீகரித்த அழகு அது. ஆனால் அன்பெனும் காதல் அதற்கு அப்பாற்பட்டது. இரு விழிகளுக்கு புலப்படாத வாயுவிற்கு இணையானது அந்த காதல். ஆனால் அதுதான் நமக்குள் ஜீவனாய் ஒளிர்கிறது. அகிலம் ஒரு நங்கையை அழகற்றவள் என்று கூறலாம். அது இரு விழிகள் கொண்டு தீர்மானிக்கப்பட்ட முடிவு. ஆனால் ஒரு பெற்ற தாய்க்கு அவளின் குழந்தையே உலகில் அழகு மிகுந்த ஓவியமாய் தெரியும். அது உணர்வெனும் பாவனையை கொண்டது. தன் விழிகளைக் கொண்டு காணும் ராதைக்கு நான் யாரெனும் உண்மை இதுவரை தெளிவாக புலப்படவே இல்லை. காதலெனும் அன்பு விளங்க வேண்டுமாயின் அகக்கண்ணை திறக்க வேண்டும். அன்பு பொங்க மந்திரத்தை உரைக்க வேண்டும். ராதா ராதா.